ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மரபுத்தொடர் அகரவரிசை 101லேருந்து 200 வரை ஒரே ஸ்லாட்டில் ஃபுல்லாகவே ஷார்ட்கட்டோட வாங்க பார்க்கலாம். என்னென்னா இரண்டரை கலத்தல் அப்படின்னா ரெண்டு பேரும் கலந்துட்டாங்கன்னா முக்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்போ இரண்டரை கலத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். அடுத்து ரெண்டில் மூன்றில் அப்படின்னா அதுலேயே 2 3 இருக்கா, அப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம்? 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். கொஸ்டின்லேயே இருக்குது பாருங்கள், இரண்டில் மூன்றில். அப்போ 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். அடுத்து ரெண்டு கட்ட நேரம் அப்படிம்பாங்க. ரெண்டு கட்ட நேரம் அப்படின்னா நமக்கே தெரியும், மாலை பொழுது அந்தி பொழுது அப்படின்னு சொல்லுவாங்களா, போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து இரண்டு கட்டான் அப்படின்னா இது ரெண்டு கட்டான்ப்பா, நன்மை தீமை அறியாதவன், பாட்டு ஒன்று பேசிட்டு போயிடுவான், நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும், அப்படி தானே? அப்போ ரெண்டு கட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவன். அடுத்து வந்து இரண்டு நினைத்தல். இரண்டு நினைக்கான என்ன ஆகும்? கண்டிப்பாக அவன் கெடுதான் நினைப்பான். என்கிட்ட பேசும்போது நல்லா நல்லது போல் நினச்சிருப்பான், அடுத்து அங்கே போய் வேறு நினைப்பான். அப்படி நினச்சாலே அவன் கண்டிப்பாக எல்லோரும் கெடுதான் நினைப்பான். அப்போ இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடுது நினைத்தல். அடுத்து இரண்டு படுதல். இரண்டு படுதல்னா மொத்தம் ரெண்டு இது உண்டு. பிரிவுபடுதல், ரெண்டு பட்டாங்க, நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, இங்கே ரெண்டு பட்டாங்க. அப்போ ரெண்டு படுதல் அப்படின்னா பிரிவுபடுதல். எதனால் அவங்க பிரிஞ்சிருப்பாங்க? கண்டிப்பாக சந்தேகப்பட்டிருப்பாங்க. அப்போ ஐயுறுதல். சரியா? அப்போ இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவுபடுதல், ஐயுறுதல். அப்புறம் வந்து 2 8 அப்படின்னா நிறைய நம்ம ஷார்ட்கட் போட்டிருப்போம், 2 8ல் போயிடுவோம் அப்படின்னா விரைவு. சரியா? அப்போ 2 8னா விரைவு. அதுக்கப்புறம் வந்து இருதலை கொல்லி அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து அப்படியே நம்ம கொல்லணும்னு நினைப்பாங்க. இருதலை கொல்லி அப்படின்னா எப்பக்கமும் வந்து துன்பம் செய்வது. சரியா? இருதலை கொல்லினா எப்பக்கமும் வந்து துன்பம் செய்வது. அடுத்து இருதலை மணியன் அப்படின்னா எங்கள் ஊரில் மணியன்னு ஒரு அண்ணன் வந்து அவங்க குரல் எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பார். எங்களை பார்த்தாலே பார்த்தோமே நான் ஒரு குரல் சொல்கிறேன் அப்படிம்பார். அப்போ இருதலை மணியன் அப்படின்னா குரல் சொல்வோன். சரியா? இப்போ வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? இரண்டரை கலத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். ஓகேவா? அடுத்து இரண்டில் மூன்றில் அப்படின்னா 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். அடுத்து ரெண்டு கட்ட நேரம்னா மாலை பொழுது அந்தி பொழுது நம்ம சொன்னோமா? ஓகே. அடுத்து ரெண்டு கட்டம் அப்படின்னா கண்டிப்பாக நன்மை தீமை அறியாதவனா இருப்பான்ப்பா அப்படின்னு பார்த்தோம். இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடு நினைத்தல், கண்டிப்பாக ரெண்டாக நினச்சிருப்பான், கெடு நினைத்தல். அடுத்து இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவு படுதல், ஐயுறுதல். கண்டிப்பாக ரெண்டு படுதல் ரெண்டு பட்டாங்க, பிரிவு பட்டாங்க, அவன் சந்தேகப்பட்டிருப்பான், ஐயுறுதல். அடுத்து 2 8 அப்படின்னா விரைவாக போயிட்டான். அடுத்து இருதலை கொல்லி அப்படின்னா எப்பக்கமும் துன்பம் செய்வது. ஓகே. அடுத்து இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்லுவோம். சரியா? மணியனை வந்து எப்பவுமே குரல் சொல்லுவாங்க பார்த்தோமா? அப்போ இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்லுவான். அப்புறம் கொடுத்துருக்காங்களே இருவல் நொறுவல். இருவல் நொறுவல்னா இடிக்கும் இடியாதும் உள்ள அரிசி முதலியன. அரிசி வந்து இடிச்சும் இடிக்காத மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல நொறுவலாக இருக்கும் அது சாப்பிடும் போதே. அடுத்து நன்றும் மெல்லப்படாத உணவு, அது கண்டிப்பாக நொறுவலாக தானே இருக்கும். நன்று மெல்லப்பட்டுருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி கச்சக்கு பச்சக்குன்னு இருக்கும். இது நன்று மெல்லப்படாத உணவு அப்படின்னா இருவல் நொறுவலாக இருக்கும். சரியா? ஓகே. அப்போ இருவல் நொறுவல்னா இடித்தும் இடியாதமுள்ள அரிசி முதலியன. அடுத்து நன்று மெல்லப்படாத உணவு. அப்புறம் இல்லாதும் பொல்லாதும். இல்லாதும் பொல்லாதும் ஒருத்தவன் சொல்கிறான்னா என்ன? கண்டிப்பாக பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும். சரியா? இல்லாத பொல்லாதும் சொல்கிறான்னா பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும். சரியா? அடுத்து இளம்படுதல் அப்படின்னா இளமையில அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான், இளமையில தான்ப்பா நான் வறுமையாக இருப்பாங்க எல்லாருமே. சரியா? இப்போ இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். ஏற்கனவே ஒரு கொஸ்டினில் பார்த்துருப்போம், போன கிளாஸில் பார்த்தோம்.
இடம்படுதல் பார்த்துருப்போம். இடம்படுதல்னா எல்லா இடத்துலையுமே பட்டிருப்பாருன்னு சொல்லி விசாலன்னு சொன்னோமா, அது வந்து விசாலித்தல். இது வந்து என்னென்னா இளம்படுதல். இளம்படுதல்னா வறுமை அடைதல். சரியா? அடுத்து இலைமறைக்காய் அப்படின்னா அதிலே கொஸ்டின்லேயே இருக்குது, மறைபொருள் போட்டுடலாம். அடுத்து இலவு கடித்தல் அப்படின்னா இவன் ஏன்ப்பா இலவுக்கு என்ன வந்து கடிச்சிட்டே இருக்கான் அப்படிம்பாங்களா? அப்போ வீணுக்கு முயலுதல், வேணுக்குனே முயந்துட்டே இருக்கான், எனக்கு கடிச்சிட்டே இருக்கான். அப்போ இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல். அடுத்து இலவு கொடுத்தல் அப்படின்னா நம்ம இப்போ தான் இலவு கொடுத்துட்டு வரேன் அப்படிம்பாங்கல்ல, துன்பம் கொடுத்துட்டோம், இலவுனால இலவு வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா துன்பம் கொடுத்தல். இலவு கொடுத்தல்னா துன்பம் கொடுத்தல். அடுத்து இழுக்கடித்தல் அப்படின்னா நான் போயிட்டு அவன்கிட்ட போய் கேட்கேன், ஐயா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா இழுக்கடிச்சிட்டே இருப்பான், ஒன்றும் பண்ண மாட்டான். அப்போ இழுக்கடித்தல்னா அலைய வைத்தல். அடுத்து இழுத்து பறித்தல் அப்படின்னா என்னது? இழுத்து பறித்தல்னா ஒரு மரம் வச்சுக்கோங்க, அதில் இழுத்து பறிக்க அப்படின்னா கண்டிப்பாக போராடணுமா? இப்போ போராடுதல். அடுத்து வந்து வலிந்து கொள்ளுதல், நான் ஃபுல் பவர் எனக்கு கொடுக்கணும், இப்போ வலிந்து கொள்ளுதல். அப்போ இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்ளுதல். ஓகேவா? அடுத்து வந்து இழுத்து விடுதல். இழுத்து விடுதல்னா ஒரு நீட்டித்து நான் விட்டுறதுன்னா அது வெளியே போய் விழுந்துடும், அடுத்து புதுசாக ஒன்று வந்துடும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இழுத்து விடுறதுன்னா நீட்டித்து விடுதல், அது வெளியே போய் விழுந்துடும், வெளிப்படுதல். அடுத்து புதுசாக ஒன்று வந்துடும், புதிதாக உண்டுதல். அடுத்து இழுப்பறிப்பாதல் அப்படின்னா இவன் ரொம்ப இழுப்பறியாக இருக்குப்பா, போதிதும் போதுமாக ஆயிட்டு நான் அவனை கூட்டு வரதுக்கு. அடுத்து வந்து போராட்டமாக ஆயிட்டு, போதிதும் போதாதும் ஆயிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இழுப்பறிப்பாதல் அப்படின்னா போராட்டமாதல், போதிதும் போதாதுமாதல். எல்லாம் சொல்லியிருக்காங்களே. இருவல் நொறுவல் அப்படின்னா என்னென்னா இடித்தும் இடியாதமுள்ள அரிசி முறைன்னா அந்த அரிசி வந்து அப்படி இருக்கும் பார்த்தோம். நன்று மெல்லப்படாத உணவு அப்படி தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து இல்லாதும் பொல்லாதும் அப்படின்னா இல்லாத பொல்லான்னு சொல்லி எனக்கு தீமையாக்கிட்டான்பா அப்படின்னா பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும். அடுத்து இளம்படுதல் அப்படின்னா இளமையில வந்து நான் ரொம்ப வறுமையோடு இருப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். அடுத்து இளமறைக்காய் அப்படின்னா அதுலேயே மறை இருக்குது, இப்போ மறைப்பொருள். அடுத்து இலவு கடித்தல். இலவு கடித்தல்னா நமக்கே தெரியும் என்ன ஆகிட்டு வீணுக்கு வந்து கடிச்சிட்டே இருக்கான்ப்பா என்ன வந்து அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வீணுக்கு முயலுதல். சரியா? அடுத்து இலவு கொடுத்தல் அப்படின்னா நான் பார்த்துக்கோம், துன்பம் கொடுத்து வந்தோம், இப்போ தான் போயிட்டு இலவு வீட்டு போயிட்டு வந்தோம், துன்பம் கொடுத்தல். அடுத்து இழுக்கடித்தல் அப்படின்னா அலைய வைத்தல், இழுக்கடிச்சிட்டே இருக்கான்ப்பா அலைய வைத்தல். அடுத்து இழுத்து பறித்தல் அப்படின்னா என்ன பண்ணுறோம், ஒரு மரம் இருக்குது, அதை இழுத்து பறிக்க அப்படின்னா போராடி பறிப்பேன், என்னோடய வலிமையை நான் கொடுப்பேன், அப்போ வலிந்து கொடுத்தல். அடுத்து பார்த்தோம் அப்படி தானே, இழுத்து விடுதல் பார்த்தோம், நீட்டித்து விடுவோம், அடுத்து வெளியே போய் விடுவோம் வெளிப்படுதல். அடுத்து புதிதாய் உண்டாகுதல். அதுக்கப்புறம் இழுப்பு பறிப்பாதல். இழுப்பறிப்பாதல் அப்படின்னா என்னென்னா போராட்டமாக இருக்குது, போதிதும் போதாதுமாதல் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, அடுத்து பார்ப்போம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்களே, இளநா கடித்தல் கொடுத்துருக்காங்களே. ஒருத்தர் நம்ம பேசிகிட்டு இருப்போம், அவனுக்கு நம்ம பிடிக்கலன்னு நினச்சிக்கங்களேன், டக்குன்னு இளநா கடிப்பான். எதுக்காண்டி? உடன்படாத போர் காட்டுதல். சரியா? அப்போ இளநா கடித்தல்னா உடன்படாத போர் காட்டுதல். அடுத்து இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்றுக்கு தெரியாமன்னு சொல்லி நம்ம இளிச்சவாய் பட்டம் கொடுப்போமா? எல்லாம் கொடுப்பான்ல. அப்போது இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்றுக்கு தெரியாதவன் என்ற பட்டம். அடுத்து இனிப்பு காட்டுறது அப்படின்னா நான் உனக்கு அது வாங்கி தரேன்னு என்னை நம்பி வா அப்படிம்பான்ல. அங்கே போகிறேன் இங்கே போகிறோம்ல. அப்போ இனிப்பு காட்டுதல் அப்படின்னா அவா உண்டாக்குதல், அப்படி பேராசை கொண்டு வாங்க, நான் அதை ஒன்று வாங்கி தரேன் இது ஒன்று வாங்கி தரேன்னு. அப்போது இனிப்பு காட்டுதல் அப்படின்னா அவா உண்டாக்குதல். அடுத்து இன்னார் இனியார் அப்படின்னா இன்னார்னா பகைவர், இனியார்னா நண்பர். அப்போ இன்னார் இனியார் அப்படின்னா பகைவரும் நண்பரும். அடுத்து வந்து இன்னார் அணையாருங்க. இன்னார் அணையார்னா இத்தன்மை உடையவர். சரியா? இவங்க இப்படி அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது இன்னார் அணையார்னா இத்தன்மை உடையவர். அடுத்து ஈ ஆடவில்லை அப்படின்னு முகத்திலும் விட்டுருக்காங்களா, ஈ ஆடலப்பா அப்படின்னா என்ன பண்ணுவோம், மிகுந்த கவலையாக இருக்கான்.
கண்டிப்பாக சொல்லுவோமா? ஓகே. அடுத்து ஈடுக்கீடு அப்படின்னா சரிக்கு சரி நிற்காத. ஏன் ஈடுக்கீடு நிற்க அப்படின்னு கேட்பாங்களா? அப்போ ஈடுக்கீடுனா சரிக்கு சரி. அடுத்து நம்ம ஈடு கட்டுதல். ஈடு கட்டுதல்னா இப்போ என் ஒரு வண்டி இருக்குது, அதை ஒருத்தன் உடச்சிட்டான், இப்போ என் வண்டிக்கு ஏதாட்டும் தாங்க, என்னாச்சு அப்படின்னா பிணை கொடுத்தல். சரியா? ஈடு கட்டுன்னு என் தரங்க அப்படின்னா பிணை கொடுத்தல். ஈடு கட்டுதல்னா பிணை கொடுத்தல். அடுத்து ஈடேறுதல் அப்படின்னா நம்ம நிறைவேறணும், உய்வடைதல். நம்ம என்ன நிறைவேறணும், ஈடேறுதல்னா உய்வடைதல். அடுத்து ஈரோட்டு அப்படின்னா ஒரு பக்கம் ஒட்டினா தான் உறுதியாக இருக்கும், இரு பக்கம் ஒட்டினா உறுதியின்மையாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ ஈரோட்டு அப்படின்னா உறுதியின்மை. அடுத்து ஈவிரக்கம் அப்படின்னா மனக்கசிவு. சரியா? மனக்கசப்பாக இருக்கும் ரொம்ப. ஈவிரக்கம் அப்படின்னா மனக்கசிவு. அடுத்து ஈவு சோர்வு அப்படின்னா சமயா சமயம். எப்படி எல்லா சமயமே சுறுசுறுப்பாக இருக்குங்க, ஆனால் சமயா சமயம் மட்டும் சோர்வாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஈவு சோர்வு அப்படின்னா சமயா சமயம். அடுத்து வந்து உச்சி குளிதல் அப்படின்னா ரொம்ப மகிழ்வாக இருக்குப்பா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. உச்சி குளிதல் அப்படின்னா மகிழ்வடைதல். அடுத்து உச்சி கொட்டுதல் அப்படின்னா நம்ம நல்லா பேசிட்டு ஒருத்தன் உச்சி கொட்டுவான். அப்போ என்ன தோணும் அவனுக்கு? அவன் வெறுப்பு குறி காட்டுறான்னு இருக்கும் அர்த்தம். சரியா? அப்போ உச்சி கொட்டுதல் அப்படின்னா வெறுப்பு குறி காட்டுதல். அடுத்து உடம்பெடுத்தல் அப்படின்னா அந்த பிறக்கிற பிள்ளை அப்படின்னு வச்சுக்கோங்க. உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல். அடுத்து செயலுடையானதல். சரியா? உடம்பெடுத்தல்னா பிறத்தல், செயலுடையானதல். அடுத்து உடன் கையில் அப்படின்னா உடனே கையில் தான், உடனே கையில் தாப்பா அப்படிம்போம். அப்போ உடன் கையில் அப்படின்னா உடனே. அடுத்து உடன்போக்கு அப்படின்னா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. சரியா? இதை நம்ம இடத்துல பார்த்துருப்போம். உடன்போக்குனா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. ஓகே. அடுத்து உடனுக்குடனே அப்படின்னா அப்போதுக்கு அப்போது, எனக்கு உடனுக்குடனே தெரிஞ்சவங்க யாருன்னு அப்படின்னு நம்ம அடிக்கடி கொஞ்சம் பேசுவோம். உடனுக்குடனே அப்படின்னா அப்போதுக்கு அப்போது நடந்துடணும். ஓகே. அப்புறம் வந்து உடனெடுத்தவன் அப்படின்னா சமமானவன். சரியா? உடனெடுத்தவன்னா சமமானவன். சரி, அப்போ என்ன பார்த்துக்கிறோம் நேரம்? இளநா கடித்தல் அப்படின்னா உடன்படாத போல் காட்டுதல் அப்படி தானே நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இழிச்சுவாய்ப்பாட்டை வந்து ஒன்று தெரியாமல் நம்ம கொடுப்போம், அது போட்டுடலாம். இனிப்பு காட்டுதல் அப்படின்னா தெரியும், அவா உண்டாக்குதல், பேராசை உண்டாக்குதல்னு பார்த்தோம். ஓகே. அடுத்து இன்னார் அணியார் அப்படின்னா இன்னார்னா பகைவர், இனியார்னா நண்பர்னு பார்த்தோம், அது போட்டுடலாம். அப்படி தானே? அப்போ இன்னார் அணியார் அப்படின்னா பகைவரும் நண்பரும். அடுத்து இன்னார் அணையார்னா இத்தன்மையுடையவர், இப்படிப்பட்டவங்கப்பான்னு சொல்லுவோம். ஓகே. அடுத்து ஈ ஆடவில்லை அப்படின்னா என்னது? கண்டிப்பாக ஈ ஆடலையாப்பா அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ மிகுந்த கவலையாய். அடுத்து வந்து ஈடு கீடு அப்படின்னா சரிக்கு சரி நிற்காதன்னு சொல்லுவோமா, அது போட்டுடலாம். அடுத்து ஈடு கட்டுதல் அப்படின்னா என்னது? ஈடு கட்டியே ஆகணும், பிணை கொடுத்தல் போட்டுடலாம். அடுத்து ஈடேறுதல் அப்படின்னா நம்ம பார்த்தோம், அப்படி தானே? உய்வடைதல். ஓகே. அடுத்து ஈரோட்டு அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும்தான் உறுதியாக இருக்கும், ரெண்டு பக்கம் ஓட்டுனா உறுதியின்மையாக இருக்கும்னு பார்த்தோம். அப்போ ஈரோட்டு அப்படின்னா உறுதியின்மை. அடுத்து ஈவிரக்கம்னா இறக்கத்தோடு இருங்கப்பா அப்படின்னு பார்த்தோம். அப்போ என்னது ஈவிரக்கம்னா மனக்கசிவு. அடுத்து வந்து ஈவு சோர்வு அப்படின்னா சமயம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும்? சுறுசுறுப்பாக இருக்கும். சமயா சமயம் வந்து சோர்வாக இருக்கும்னு பார்த்தோம். அப்போ ஈவு சோர்வு. அடுத்து உச்சி குளிதல்னா மகிழ்வடைதல் போட்டுடலாம். அடுத்து உச்சி கொட்டுறதுனா வெறுப்பு குறி காட்டுவான்னு பார்த்தோமா, அப்போது வெறுப்பு குறி காட்டுதல். அடுத்து உடம்பெடுத்தல்னா வந்து பிறந்தாங்க, அப்போ என்ன ஒரு உடன்படுத்தல்னா பிறத்தல், அடுத்து செயலுடையானது. அந்த பிறந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு செயல் நடக்கும். அடுத்து உடன் கையில் அப்படின்னா என்னது? உடனே. அடுத்து உடன்போக்கு அப்படின்னா பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை, இது நம்ம பார்த்தோம். ஓகே. அடுத்து வந்து என்ன பார்த்தோம்? உடனுக்குடனே அப்படின்னா அப்போதைக்கு அப்போது அப்பவுமே செஞ்சிருவோம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து உடனொத்தவன் அப்படின்னா சமமானவன் பார்த்தோம். ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்களே, உடும்பு நாக்கன். உடும்பு நாக்கன் அப்படின்னா இவன் கண்டிப்பாக உடும்பு எப்படி இருக்கும்? ஒரு வஞ்சகமாக இருக்குமா? சரியா? அந்த மரத்தில் அந்த உடும்பு இருக்கும், ஒரு வஞ்சகமாக பார்க்கும். அப்போ உடும்பு நாக்கன் அப்படின்னா வஞ்சகன். அடுத்து உடுமாற்று அப்படின்னா உடுமாற்றுகை நடைபாவாடை. சரியா? உடுமாற்றுனா உடுமாற்றுகை நடைபாவாடை. அடுத்து உடப்பில் போடுறது அப்படிம்பாங்க. உடைப்பிற் போடுதல் அப்படின்னா ஒரு அகலமாக ஒரு குழி தோண்டி அதை உடப்பில் போடு அப்படிம்பாங்க. என்ன, இப்போ நான் ஒரு வண்டி ஃபினான்ஸில் வேலை பார்த்தேன்னா அந்த வண்டியை அப்படியே உடப்பில் போடு அப்படிம்போமா. அப்போ உடப்பிற் போடுதல் அப்படின்னா அகலமாக ஒரு குழி தோண்டி போட்டுறணும். இப்போ அகலத்தள்ளுதல். அடுத்து உடைப்பெடுத்தல் அப்படின்னா என்னது? வெள்ளத்தார் கரையிடுதல். உடைப்பெடுத்து அது உடைப்பெடுத்துட்டு வரும் அந்த வெள்ளம். உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளத்தார் கரையிடுதல். அடுத்து உட்கிடக்கை அப்படின்னா உட்கருத்து. அப்படியே அதை உள்ளே கிடப்பாங்க, அந்த கண்ணும் கருத்துமாக இருப்பான்னு சொல்லுவாங்களா, உட்கிடக்கை அப்படின்னா உட்கருத்து. அடுத்து உட்புகுதல் அப்படின்னா அப்படியே உள்ளே சென்றுவான், அவர் உள்ளே சென்று ஆழ்ந்து கவனிப்பான் அப்படின்னு வச்சுக்கோங்க. உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனித்தல். இதில் நம்ம போட்டுடலாம். அப்போ என்ன பார்த்துருக்கோம்? உடும்பு நாக்கு அப்படின்னா பார்த்தோமா, உடும்பு வந்து அப்படியே வஞ்சகமாக இருக்குன்னு. உடும்பு நாக்குன்னா வஞ்சகன். உடுமாற்றுனா உடைமாற்றுகை நடைபாவாடை பார்த்தோம். அடுத்து உடுப்பீர் போடுதல் அப்படின்னா அகலத்தள்ளுதல். அடுத்து உடப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளத்தார் கரையெழுதல். அடுத்து உட்கிடக்கைன்னா பார்த்தோமா உட்கருத்து. அப்புறம் உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனிக்கிறோம், ஆழ்ந்து கவனித்தல். சரியா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்களே, உண்டாயிருத்தல் சொல்லியிருக்காங்க. உண்டாயிருத்தல்னா சூழ் கொண்டிருத்தல். இந்த உண்டாயிருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அது போட்டுடலாம். ஓகே. அடுத்து உண்டியல் புரட்டு அப்படின்னா உண்டியல் நல்லா இருந்தால் உண்டியல் புரட்டிருப்பான்லப்பா, அப்போ பண மோசடி பண்ணியிருப்பான்ல. உண்டியல் புரட்டுனா பணம் மோசம். அடுத்து உதப்பி வாயன் அப்படின்னா என்னது? அந்த உதப்பி வாயனாலே அவன் வந்து எச்சி தெரிப்பான்னு வச்சுக்கோங்க. உதப்பி வாயன் அப்படின்னா எச்சி தெறிக்க பேசுவான். ஓகேவா? அடுத்து உதவா கட்டை அப்படின்னா இவனா பயனற்றவன்பா, உதவா கட்டப்பா அப்படின்னு வச்சுக்குவோம். உதவா கட்டைனா பயனற்றவன். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உதறுகாலியும் கொடுத்துருக்காங்க. உதறுகாலினா காலையிலேருந்து நடப்பவள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுவோம்? கீழே விழுந்தோம்னா காலை இழுத்து இழுத்து நடப்போம். உடனே பக்கத்துல உள்ளவன் என்ன சொல்லுவான்? இல்லை காலை உதறு அப்படிம்பான்ல. அப்போ உதறு அப்படின்னா காலை இழுந்து நடப்பவள். ஓகே. அடுத்து உப்பில்லா பேச்சு. நம்ம ஒரு சாப்பாட்லேயே உப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், பேச்சில் உப்பு இல்லைன்னா கண்டிப்பாக அது எப்படி தான் இருக்கும்? பயனற்ற உரையாடல் தான் இருக்கும். சரியா? உப்பில்லா பேச்சுனா பயனற்ற உரையாடல். அடுத்து உண்கொட்டுதல் அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் அப்படி சம்மதிக்கிறது, ஒப்புக்கொள்வது தான் உண்கொட்டுதல். சரியா? உண்கொட்டுதல்னா சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளுதல். அடுத்து உயிர் விடுதல் அப்படின்னா என்னது? மிக பாடுபடுதல். அடுத்து இறத்தல் கொடுத்துருக்காங்க. உயிர் விடுதல்னா இறத்தல் ஓகே, ஆனால் இப்போ உயிரை விடுறதுலாம் பெரிய பாடாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ உயிர் விடுதல் அப்படின்னா மிக பாடுபடுதல், இறத்தல். என்ன சொல்லியிருக்காங்களே? உண்டாயிருத்தல் அப்படின்னா சூழ் கொண்டிருத்தல். அடுத்து உண்டீர் புரட்டு அப்படின்னா என்னது? பண மோசடி. உண்டியில் ஏன்பா புரட்டிட்டு இருக்கீங்க, பண மோசம் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்போம். ஓகே. உதப்பி வாயின்னா அவன் வந்து பெரிய உதப்பி அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ எச்சில் தெறிக்க பேசுவான். உதவா கட்டினா அவன் பயனற்றவன் போட்டுடலாம். உதறுகாலினா பார்த்தோம், எல்லாரும் காலை உதறுமாங்களோ, அப்போ உதறுகாலினா காலை எழுந்து நடப்பவள். அடுத்து உப்பில்லா பேச்சுன்னா எனது பயனற்ற உரையாடல். அடுத்து உங்கொட்டுதல்னா எனது சம்மயத்தில் ஒப்புக்கொள்ளுதல். உயிர் விடுதல் அப்படின்னா இறந்துருவாங்க, ஓகே. அடுத்து மிகலாம் பாடுபடணும். உயிர் விடுதல் அப்படின்னா மிக பாடுபடுதல், இறத்தல். ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்களே? உரித்து வைத்தல் அப்படின்னா என்னது? ஒரு ரெண்டு தான் நேராக ஒப்பா வச்சுருவோம்பா, பார்த்தா அப்படி உரிச்சு வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ நேர ஒப்பாதல் போட்டுடலாம். அடுத்து வெளிப்படுத்தி வைத்தல், வெளியே எங்கேயும் வச்சா கூட தெரிஞ்சிடும் அவன் உரிச்சு வச்சாலும். ஓகேவா? அப்போ வெளியே வச்சாலும் ஓகே, நேரொப்பாதல் வச்சாலும் சரி, உரிச்சு வச்சு தெரிஞ்சிரும். இப்போ உரித்து வைத்தல் அப்படின்னா வெளிப்படுத்தி வைத்தல், நேரொப்பாதல். அடுத்து உருக்குலைத்தல் அப்படின்னா என்னது?
என்னாச்சு அப்போ பார்த்தேன் இப்படி உருக்குலைஞ்சிட்டியே, மேனி மெலிஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லலாம். இல்லை முன்னுருவம் இருந்தது இப்போ தெரியலையப்பா அழிஞ்சிட்டே அப்படின்னு சொல்லலாம்னே. அப்போ என்னது உருக்குலைதல் அப்படின்னா முன்னுருவ அழிதல், மேனி மெலிதல். ஓகேவா? அடுத்து வந்து உருட்டி போடுதல். உருட்டி போடுதல் என்னது? பேச்சால் மிரட்டி வெல்லுதல், இல்லை அழித்து விடுதல். இதை நல்லா உருட்டுவான்பா, உருட்டியே நம்ம என்ன பண்ணிடுவோம், பேச்சை வென்றுவான், இல்லைன்னா நம்ம எல்லாத்தையும் அழிச்சே போடுவோம் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மிரட்டி விடுதல், அழித்து விடுதல். ஓகேவா? அடுத்து கொடுத்துருக்காங்க எக்கச்சக்கம், எசகு பெசகுன்னு கொடுத்துருக்காங்க. எசகு பெசகுனாலே தாறுமாறுன்னு, என் கை கால்லாம் எசகு பெசகு அடிபட்டு அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ எசகு பெசகுனா தாறுமாறு. அடுத்து வந்து என்ன பண்ணுவோம், எடாத வெடுப்பு. இப்படி எடாத வெடுப்பு பண்ணிட்டு இருக்க தம்பி, தகாத செயலாம் பண்ணக்கூடாது என்ன, நீ இப்போ தான் இந்த அரிய செயலை பண்ணுற அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ எடாத வெடுப்புனா தகாத செயல் எம்மாட்டு தான் நீ பண்ணுவ, அரிய செயல். சரியா? அடுத்து எடுத்து எடுப்பு அப்படின்னு எடுத்தெடுப்புலேயே பண்ணுற அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, எடுத்தெடுப்புலேயே நீ பண்ணக்கூடாது தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணணும். உடனே எடுத்தெடுப்புனா எனக்கு உடனே, ஏற்கனவே ஒரு உடனே பார்த்துருப்போம், உடன் கையில்னு பார்த்தோம், அதுவும் உடனே தான். அடுத்து எடுத்து எடுப்பு அப்படின்னா என்னதான், உடனே தான். அடுத்து எடுத்தபடி அப்படின்னா எடுத்தபடி அந்த உடனே அங்கேயே வச்சுரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுக்கும் உடனே தானே. மூணு இடத்துல உடனே வருது, பார்த்துக்கணும். எடுத்தெடுப்பில் அப்படின்னா உடனே தான், எடுத்தபடி அப்படின்னா உடனே அங்கே வச்சிரு. அடுத்து முன்னாயத்தமின்றி, எடுத்தபடி எடுத்துட்ட அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னாயத்தமின்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ எடுத்தபடினா உடனே, முன்னாயத்தமின்றி. அடுத்து எடுத்து சொல்லுதல் அப்படின்னா ஒரு பெரிய பேரா இருக்குது, அதை அப்படியே எடுத்து சொல்லணும், நாங்கள் அப்படி சிறப்பித்து சொல்லணும். அப்போ எடுத்து சொல்லுதல் அப்படின்னா சிறப்பித்து சொல்லுதல். அடுத்து அறிவு கூறுதல். சரியா? அறிவு தான் நம்ம சிறப்பித்து சொல்ல முடியும் ஒரு இதை. அப்போ அறிவு கூறுதல், அப்புறம் வந்து எடுத்து சொல்லுதல். ஓகேவா? அடுத்து வந்து எடுத்து போடுதல். எடுத்து போடுதல்னா என்னது, அழகாக சொல்லிடலாம். எடுத்து போடுதல்னா ஒரு பெரிய பால் இருக்குது, அதை ஒன்று எடுத்து போடுப்பா அப்படின்னு எடுத்து போட்டோம்னா கண்டிப்பாக அதை நீக்கிடுவோமா? இப்போ எடுத்து போடுதல் நீக்குதல் அப்படி வச்சுக்கலாம். அந்த பாலை பொறுத்த வரைக்கும் நம்ம திக்கிட்டு தானே எடுக்கும், திடுக்குன்னு எடுக்கும் நான் வச்சுக்கணும்னே, திடுக்குன்னு அந்த பால் எடுக்கும். அப்போ திடுக்கிட செய்தல். அப்போ எடுத்து போடுறதெல்லாம் நீக்குதல், திடுக்கிட செய்தல் ரெண்டுமே வரும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து எடுத்தெறிதல் அப்படின்னா அலட்சியம் பண்ணுதல். என்ன இப்படி எடுத்தெறிஞ்சு நான் பேசுகிறான்ப்பா, ஏன்னா இப்படி அலட்சியமாக பேசுகிறான், அப்போ அலட்சியம் பண்ணுதல். மதிப்பின்றி நடத்தல், எங்கே போனாலும் நான் மதிக்கவே மாட்டேங்கிறான், ஒரு மாதிரி எடுத்து எடுப்பில் பேசுகிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அப்போது எடுத்தெறிதல் அப்படின்னா என்னது, அலட்சியம் பண்ணுதல். அடுத்து மதிப்பின்றி நடத்தல். அதுக்கப்புறம் வந்து எடுப்பெடுப்பில், எடுப்பெடுத்தில் அப்படின்னா அரியதை முயல்தல். எடுப்பெடுத்தில் அப்படின்னா அரியதை முயல்தல். ஓகேவா? ஏன்னா இப்படி எடுப்பெடுத்தில் பேசுகிறான், எனக்கே கஷ்டமாக இருக்குது, இப்படி அறியாதெல்லாம் அறிஞ்சு முயல்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ எடுப்பெடுத்து அப்படின்னா அரியதை முயல்தல். அடுத்து எடுப்பார் கைவில்லை அப்படின்னா என்ன, யாருக்கும் வசப்படக்கூடியவன் இல்லை சூதறியாதவன். சரியா? யாருக்கும் வசப்படக்கூடியவன், சூதறியாதவன், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? இப்போ உரித்து வைத்தல். உரித்து வைத்தல்னா வெளிப்படுத்தி வைத்தல், நேரொப்பாதல் பார்த்தோம். நேராக வச்சா உரிச்சு வச்சிருக்கான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து உருக்குலைதல் அப்படின்னா என்ன ஆச்சு தம்பி, முந்நூறுவெல்லாம் அழிஞ்சிட்டு மேனிலாம் மெலிஞ்சிட்டு அப்படின்னு பார்த்தோம். முந்நூறு அழிதல், மேனி மெலிதல். அடுத்தது உருட்டி போடுதல், அவன் தான் பேச்சால் மிரட்டிடுவானே, அவன் தான் அழிய வச்சிருவானே அப்படின்னு. உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மிரட்டி விழுதல், அழித்து விழுதல். எக்கச்சக்கம் எசகு பசகுன்னா தாறுமாறு அடி வாங்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கணும். எசகு பசகுன்னா தாறுமாறு. எடாத விடுப்புனா அப்படி தகாத செயலை பண்ணிட்டு இருக்கியே, அரிய செயலை பண்ணுறியே அப்படின்னு வச்சிருந்தோம். எடாத விடுப்புனா தகாத செயல், அரிய செயல். அடுத்து எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனே. சரியா? அடுத்து எடுத்தபடி அப்படின்னா உடனே சொல்லலாம், முன்னாயுதமின்றி.
அடுத்து எடுத்து சொல்கிறது அப்படின்னா ஒரு பெரிய இது இருக்குது, அதை வந்து நம்ம எடுத்து சொல்கிறோம், அப்படி தானே? இப்போ சிறப்பித்து சொல்கிறோம், அறிவு இருந்தால் முடியும், அப்போ அறிவு கூடுதல். அடுத்து எடுத்து போடுதல் அப்படின்னா சரி பார்த்தோமா, நீக்குதல், திடுக்கிடச் செய்தல். ஓகேவா? அடுத்து எடுத்தெறிதல் அப்படின்னா அலட்சியம் பண்ணுதல், மதிப்பின்றி நடத்தல், அதை நம்ம பார்த்தோம். இப்படி மதிப்பின்றி நடக்காமான்னு பார்த்தோம். அடுத்து எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல்னு பார்த்தோம். அடுத்து எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யாருக்கும் வசப்படக்கூடியவன், சூதறியாதவன். ஓகேவா? சரி, அடுத்து பார்த்துடலாம். அடுத்து சொல்லியிருக்காங்களே எட்டு கண் விட்டெறிதல் அப்படின்னா என்னது? அப்படி எல்லா பக்கமும் வந்து பார்ப்பான், அதிகாரத்தோடு பார்ப்பான். மற்றவங்க 4 கண் வச்சு பார்ப்பான், இவன் 8 கண் வச்சு பார்ப்பான் அதிகாரத்தோட. சரியா? அப்போ 8 கண் விட்டெறிதல்னா எங்கும் தன் அதிகாரம் சொல்லுதல். ஓகேவா? அடுத்து என்னது? 8 10. 8 10னா இடையிடையவான். 8க்கும் 10க்கும் இடையில 9 இருக்கும். அப்போ 8 10 அப்படின்னா இடையிடையே ஞாபகம் வச்சுக்கலாம். 8க்கும் 10க்கும் இடையில ஏதோ இருக்குது. 8 10 அப்படின்னா இடையிடையே. அடுத்து எய்ப்பில் வைப்புன்னா நமக்கு தெரியும், வரி ஏய்ப்புன்னு சொல்லி நம்ம எக்கானமிக்ஸில் படிச்சிருவோம், அப்படி தானே? இப்போ வரி ஏய்ப்புன்னா ஏதோ தவறான இது. அப்போது எய்ப்பில் வைப்பு அப்படின்னா நம்ம வந்து கடைசி காலத்தில் நம்ம என்ன உதவுக்காக எடுத்து வைக்கும் பொருள். சரியா? எய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுக்காக எடுத்து வைக்கும் பொருள். அடுத்து எழுத்தெண்ணி படித்தல். எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா ஒன்று விடாமல் படித்தல். சரியா? நம்ம சொல்லிடுவோம்ல, டியூஷன்லாம் சொல்லுவோம், தம்பி எழுத்தெண்ணி படி அப்படின்னா ஒன்று விடாது படித்தல்னு அர்த்தம். ஓகே. அடுத்து எள்ளளவும்னா சிறிதளவும் போட்டுடலாம். அடுத்து ஏக்கம் போக்கன், ஏக்கி போக்கி. ஏக்கனும் ஏக்கியும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுக்கும் உதவாமல் போயிடுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாதவன். ஓகே. அடுத்து ஏச்சு காட்டுதல் அப்படின்னா என்னது? ஏச்சு காட்டுறோம்னா கண்டிப்பாக பழிப்பை சுட்டி காட்டுதல். இவன் ஏசிட்டே இருக்கான் பையன், நான் என்ன பழி பண்ணனோ அதை சொல்லிக்கிட்டே காமிக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏச்சு காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். ஓகேவா? என்னெல்லாம் பார்த்தோம்? இந்த எட்டுக்கண் விட்டு எழுதல் அப்படின்னா எங்கும் தன் அதிகாரம் செலுத்தல பார்த்துட்டே இருப்பான்னு பார்த்தோம். 8 10 அப்படின்னா இடையிடையே பார்ப்பான்னு பார்த்தோமா. அடுத்து எய்ப்பில் வைப்பு அப்படின்னா என்னது? ஏப்பில் வைப்புனா கடைசி காலத்தில், அப்போ இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். அடுத்து எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா அப்படியே ஒன்று விடாத படித்தல் அர்த்தம். அடுத்து எள்ளளவுனா சிறிதளவும். சரியா? அடுத்து ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா என்னது? ஒன்றுக்கும் உதவாதவன். ஏக்கனும் ஏக்கியும் சேர்ந்து அந்த ஒன்றுக்கு உதவாமல் போயிடுவாங்க. அடுத்து ஏச்சி காட்டுதல் அப்படின்னா என்னது? பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். என்ன ஏச்சி காட்டுனா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல் பார்த்தோம். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்களே ஏடா கூடம். இப்போ ஏடா கூடம் ஆயிரம் எங்கள் ஏரியாவுக்கு வந்தா அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ ஏடா கூடம்னா தாறுமாறு. அடுத்து ஏட்டுக்கு போட்டி அப்படின்னா என்னது? வீண் வாதம். சரியா? வீணா வாதம் பண்ணாதான் வீண் தண்டா வாதம். சரியா? ஏட்டுக்கு போட்டினா வீண் தண்டா வாதம். அடுத்து ஏட்டு சுரைக்காய் அப்படின்னா அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. சரியா? ஏட்டு சுரைக்காய்னா அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஓகேவா? அடுத்து ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு. சரியா? ஏட்டு படிப்பு அப்படின்னா ஏட்டை எடுத்துட்டு அப்படி நம்ம படிச்சுட்டே இருப்போம், உலக பழக்கம் எதுவுமே இருக்காது. சரியா? அப்போ ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு. ஓகே. அடுத்து ஏனல் கோணல் அப்படின்னா ஒரு கோணலாக இருக்க, ஒரு மாதிரி ஒழுங்கின்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ கோணல்னா ஒழுங்கின்மை. அடுத்து ஏனுக்கு கோண் அப்படின்னா ஏன் கோன் அப்படின்னு எதிரடையாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரடையான பேச்சு. ஓகேவா? அடுத்து ஏதும் கெட்டவன். ஏதும் கெட்டவன்ப்பா, அது ஒன்றுமே இல்லைப்பா, அவன் பயனற்றவன், எதுக்கும் கெட்டவன், எதுக்கும் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ ஏதும் கெட்டவனா பயனற்றவன். சரியா? என்ன பார்த்தோம்? ஏடாங்கூடம். ஏடாகூடம்னா என்னது? தாறுமாறு ஆயிரும். ஏடாகூடம்னா தாறுமாறு. ஏட்டுக்கு போட்டினா வீண்தண்டவாதம். ஏட்டு சுரைக்கான பார்த்தோமா அனுபவத்தோடு கூடாத கல்வியறிவு. ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத கல்வியறிவு. சரியா? அடுத்து ஏனல் கோணம்னா என்னது? ஒழுங்கின்மை.
கோணலாக இருக்குது, ஒழுங்கின்மையாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து ஏனுக்கு கோணம் அப்படின்னா அது எதிரடையான பேச்சு. ஓகேவா? அடுத்து ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து பார்ப்போமா என்னென்னா ஏப்பை சாப்பை, ஏப்பை சாப்பை குப்பை அப்படின்னு வச்சுக்குவோம். ஏப்பை சாப்பை குப்பை. அப்போ என்னது? குப்பை எப்படி இருக்கும்? பயனற்றது. அப்போ ஏப்பை சாப்பைனா பயனற்றது. ஓகேவா? அடுத்து ஏய்ப்பு காட்டுதல் அப்படின்னா என்னது? நயவஞ்சகம் செய்தல். ஏய்ப்பு காட்டுதல்னா அப்படியே நம்ம தூக்கிட்டு ஏதாட்டும் ஒரு பொருள் எடுத்துகிட்டு தூக்கிட்டு ஒரு இடத்துக்கு ஓடி போயிடும். அப்போ என்ன ஆகிட்டு? ஏய்ப்புனாலே நம்ம வரி ஏய்ப்பு தவறானதாக பார்ப்போம். அப்போ கண்டிப்பாக வஞ்சகத்தோடு தான் இருப்பாங்க. ஏய்ப்பு காட்டுறவங்களாம் வஞ்சகத்தோடு இருப்பாங்கன்னு பார்த்துக்கோ, ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ என்னது? ஏய்ப்பு காட்டுதல்னா நயவஞ்சக செய்தல். சரியா? மேலே என்ன பார்த்தோம் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏய்ப்பில் வைப்புன்னு ஒன்று பார்த்தோமா? ஏய்ப்பில் வைப்புனா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள், அது ஏய்ப்பில் வைப்பு. இது வந்து ஏய்ப்பு காட்டுதல். காட்டுறான்னா என்னது? ஏய்ப்பு காட்டுறான்னா நயவஞ்சகத்தோடு காட்டுவான். அப்போ ஏய்ப்பு காட்டுதல்னா நயவஞ்சக செய்தல். அடுத்து ஏழை குறும்பு. ஏழை குறும்புனா என்னதுன்னா பணக்காரன் குறும்புனா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதை ஏழைகள் குறும்பு பண்ணாங்கன்னா பேதை போல் இருக்காம்பா அப்படிம்பாங்க. அப்போ ஏழை குறும்புனா பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. ஓகேவா? அடுத்து வந்து ஏறக்கட்டுதல் அப்படின்னா என்னது? ஏறக்கட்டுனா ஒன்று உயரக்கட்டு. சரியா? அடுத்து சொல்லுவாங்க, வீட்டில் சொல்லுவாங்க, அவனை ஏற கட்டிட்டு வா அப்படின்னா அடியோடு நிறுத்தல். அவன் பேச்சை அப்படியே ஏறக்கட்டு அப்படிம்பாங்க. இப்போ அடியோடு நிறுத்துதல். ஓகேவா? அப்போ ஏறக்கட்டுதல்னா உயரக்கட்டுதல், அடியோடு நிறுத்துதல். அடுத்து ஏற இறக்க பார்த்தல் அப்படின்னா மேலே கீழே பார்ப்பான். ஏன் ஏற கீழே பார்க்க அப்படிம்பாமோ? அப்போ ஏற இறக்க பார்த்தலாம் மேலங்கீழே பார்த்தல். அடுத்து ஏற வாங்குதல் அப்படின்னா என்னது? ஏற வாங்குதல் அப்படின்னா நான் மேலே நின்று ஒரு கோயில், பெரிய கோயில் மேலே நின்று இல்லை வாழை அப்படிங்க, ஏன் வந்துட்டு இது வாங்கிட்டு போ அப்படிங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அப்படியே விலகி போயிடுவான். இவன்லாம் மேலே போய் வாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுவான். அவன் விலகிடுதல் இல்லை முழுதும் விலக்கு பெறுதல். சரியா? ஒன்றா அப்படியே போயிடுவான், இல்லைன்னா முழுசும் வரவே மாட்டான், அப்படியே போயிடுவான். ஓகேவா? இப்போ ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல், முழுதும் விலக்கப்படுதல். ஓகேவா? என்ன இருக்காங்களே ஏப்பை சாப்பை, ஏப்பை சாப்பை குப்பை அப்படின்னு வச்சு பயனற்றதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஏய்ப்பு காட்டுதல் அப்படின்னா என்னது? ஏய்ப்பு காட்டுதல் நயவஞ்சக செய்தல். ஓகேவா? அந்த ஏய்ப்பு காட்டுறவங்க நயவஞ்சகத்தோடு இருப்பாங்க. அடுத்து ஏழை குறும்புனா என்னது? பணக்காரன் பண்ணால் ஓகே, ஏழை பண்ணால் உங்களுக்கு பேதை போல இருக்கும். ஏழை குறும்புனா பேதை போல காட்டும் செய்யும் குறும்பு. அடுத்து ஏற கட்டுதல் அப்படின்னா உயர கட்டுதல். சரி, ஏற போய் கட்டுனா ஏறி கட்டுறது, ஒன்று ஒன்று அவனை அப்படியே விட்டுருது அப்படின்னு வீட்டில் அந்த பேச்சுவார்த்தை சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தோம் அடியோடு நிறுத்தல். அடுத்து ஏற இறக்க பார்த்தோம்னா மேலும் கீழும் பார்க்குறது. அடுத்து ஏற வாங்குறதுல மேலே வந்து வாங்கு அப்படின்னு சொன்னால் உடனே விலகி போயிடுறது. அப்போ விலகி இருத்தல். அடுத்து முழுதும் விலக்கப்படுதல். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து என்னென்னா ஏற்ற குறைச்சல், ஏற்ற தாழ்ச்சி. ஏற்ற குறைச்சல் ஏற்ற தாழ்ச்சினா அதிலே இருக்குது பாருங்கள், ஏற்றம் குறைவு, ஏற்ற தாழ்ச்சி அப்படி இருக்கா? அப்போ உயர்வு தாழ்வு போட்டுடலாமா? அடுத்து ஏற்றத்தாழ்வு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். அப்போ ஏற்றமாக இருந்துச்சுன்னா பெருமையாக இருக்கும், தாழ்வாக இருந்தால் சிறுமையாக இருக்கும். இப்போ ஏற்றத்தாழ்வு அப்படின்னா பெருமை சிறுமை போட்டுடலாம். அடுத்து ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவாவது வினாவுதல். அப்போ எப்படி வச்சுக்கலாம்? ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு ஏன் எண்ணிட்டு இருக்க, போய் ஆபத்துக்கு உதவு, ஏன் எண்ணுற, ஆபத்துக்கு போய் உதவுடா அப்படிம்போமா. அப்போ ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உணவுதல். சரியா? அடுத்து வந்து ஐது நோய்தாக அப்படின்னா மிக்க லேசாக. அப்படின்னா ஐது நோய்தாகனா ஐனா கண்ணுன்னு வச்சுக்கோங்க, கண்ணு மிக லேசாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? அப்போ ஐது நோய்தாகனா மிக்க லேசாக. அடுத்து வந்து ஒட்டு போடுதல் அப்படின்னா என்னது? தன்னைத்தானே பட்டினி போடுறது. ஏன் ஒட்டு போடுற, சாப்பிடாம ஏன்டா கிடக்க, ஒட்டு போடுற அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ தன்னைத்தானே பட்டினி போடுறது. அடுத்து ஒட்டுக்கு ரெட்டி அப்படின்னா 1க்கு 2 பங்கு. எப்படி? ஒட்டிக்கோ கெட்டிக்கோ வேஷ்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேஷ்டி வந்து ஒரு 2 பங்கு எடுத்தால் ஒட்டிக்கோ கெட்டிக்கோ, ரெண்டு பங்கு வேஷ்டி எடு, ஒட்டிக்கோ கெட்டிக்கோ. அப்போ ஒட்டுக்கு ரெட்டி அப்படின்னா 1க்கு 2 பங்கு.
அடுத்து ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா என்னது? உறுதி பண்ணி தருதல். என்னோடதை உடச்சிட்ட, நீ தான்ப்பா எனக்கு ஒட்டி தரணும் அப்படின்னு என்ன உறுதி பண்ணி தரணும், ஒட்டி கொடுப்பேன்னு அப்படின்னு அவன்கிட்ட சொல்கிற மாதிரி. அப்போ ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஓகேவா? அடுத்து ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழு மொத்தம். ஒட்டு மொத்தம்னா முழு மொத்தமாக அவன் தான் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லுவோமா? ஒட்டு மொத்தம்னா முழு மொத்தம். அப்போ என்ன கொடுத்துருக்காங்களே? ஏற்ற குறைச்சல், ஏற்ற தாழ்ச்சி. அப்போ ஏற்ற தாழ்வுன்னு பார்த்தோம். அப்போ என்ன வரும்? உயர்வு தாழ்வு போட்டுக்கலாமா? அடுத்து ஏற்ற தாழ்வுன்னு கேட்டாங்கன்னா ஏற்றம்னா பெருமை, தாழ்வுன்னா சிறுமை. அடுத்து ஏன் நின்னுதல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆபத்துக்கு உதவ வினவுதல் அப்படின்னா ஏன் நின்றுட்டு இருக்க, ஆபத்துக்கு உதவ வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறது. அடுத்து ஐந்து நோய் தாகனா ஐனா என்னது? கண்ணு. கண்ணு வந்து என்ன பண்ணும்? லேசாக இருக்கும். இப்போ மிக்க லேசாக. ஒட்டு போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுறது. ஒட்டுக்கு ரெட்டி அப்படின்னா 1க்கு 2 பங்கு அப்படிதானே? ஒட்டியோ கெட்டிக்கோ 2 பங்கு இருந்தால் போதும் அப்படின்னு வச்சுக்க. அடுத்து ஒட்டு கொடுத்தல் அப்படின்னா என்னது? உறுதி பண்ணி தருதல். எனக்கு நீ தான் ஒட்டி தரணும் அப்படின்னு சொல்கிறது உறுதி பண்ணி தருதல். அடுத்து ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழு மொத்தமாக. ஓகேவா? அது போட்டலாம். அடுத்து ஒட்டுவார் ஒட்டி. ஒட்டுவார் ஒட்டினா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஒட்டுவார் ஒட்டினா ஒட்டு நோய் தொற்று நோய். சரியா? எப்படின்னு வச்சுக்கலாம்? அந்த ரொட்டி அது நமக்கு தெரியும், ஒட்டுவார் ரொட்டினாலே ஒரு நோய் தானே. ஆனாலும் அந்த ரொட்டி வந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஒன்று வந்து ஒட்டி போய் நோய் வந்துடும், இல்லைன்னா தொற்று நோய் வந்துடும் வச்சுக்கோ. இப்போ ஒட்டுவார் ரொட்டி அப்படின்னா ஒட்டு நோய் தொற்று நோய். அடுத்து ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா என்னது? ஒன்று ஒதுக்குறது, அப்படியே நயவஞ்சகமாக ஒதுக்குவான்ல, அப்போ பொருளை மோசம் செய்கிறது. அடுத்து வந்து என்னது? சொத்தை மறைத்து வைத்தல். இதுதான் அந்த ஒதுக்கு பொதுக்கு அப்படி ஒதுக்குவான்ல. ஓகேவா? அடுத்து வந்து ஒத்துப்பாடுதல் அப்படின்னா என்னது? ஒத்துப்பாடலாம் நான் உன்னோட ஆமோதிக்கம்பா அப்படின்னு ஒத்துப்பாடுறது, அப்படி ஆமா சாமி போடுறது, ஆமோதித்தல் இல்லை ஏற்றுக்கொள்ளுதல், ரெண்டையும் பண்ணுறது. சரியா? அடுத்து ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு உளமொத்து உழைத்தல், பலரோடு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. ஒத்து கொடுத்தல் அப்படின்னா என்னென்னா பொறுப்பேற்றல், கணக்கு வகை சொல்லுதல். அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து இப்போ சொல்கிறாங்க ஒத்து கொடுத்தல் அப்படின்னா நானே ஃபுல் பொறுப்பு ஏற்றுக்கிறேன், நானே கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. சரியா? அப்போ ஒத்து கொடுத்தல்னா பொறுப்பேற்றல், கணக்கு வகை சொல்லுதல். அடுத்து வந்து ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா விடாப்படியே நிற்கிறேன், எனக்கு நடந்தே ஆகணும், எனக்கு வண்டி வாங்கியே வேணாம் அப்படி வீட்டில் நிற்போமா? அப்போ ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா விடாய்படியாக நிற்றல். அடுத்து ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயல்றது. ஒரு கை பார்த்துருவோம் குரூப் 2வாக நம்மளான்னு. சரியா? அப்போ ஒரு கை பார்த்தோன்னா வெல்ல முயலுது. அடுத்து ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா என்னது? ஒரு கையாக இருப்பார் எப்படி? எனக்கு ஒரே மூச்சு தான், எதிர்கட்சிக்கு எதிராக நான் பகையாக இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு நினைப்பாங்களா? அப்போ எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருக்கிறது. சரியா? அப்போ ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருத்தல். அடுத்து ஒரு சொல் வாசன்னா சொற்பிரலாதவன், ஒரு சொல் தான் சொன்னால் மாறக்கூடாது. அப்போ ஒரு சொல் வாசன் அப்படின்னா சொற்பிரலாதவன். அடுத்து ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு, ஒரு பக்கமாக இருக்கிற ஒரு சார்பு. அடுத்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா என்னது? நாள் செல்ல செல்ல, ஒரு நாளில் ஒரு நாள் பாரு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிமாமா. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாளாக நாள் செல்ல செல்ல நான் யாருன்னு தெரியும். ஓகேவா? என்ன பார்த்தோம்? ஒட்டுவார் ரொட்டி அப்படின்னா பார்த்தோமா, நோய் வந்துடும்னு. அப்போ ரொட்டி சாப்பிட்டா ஒட்டு நோய் வந்துடும், இல்லை தொற்று நோய் வந்துடும். ஒட்டுவார் ரொட்டினா ஒட்டு நோய் தொற்று நோய். அடுத்து ஒதுக்கு போதுக்குன்னா அவன் கண்டிப்பாக நான் வஞ்சகனாக தான் இருப்பான். அப்போ பொருளை மோசம் செய்வான், சொத்தை மறைச்சு வைப்பான். அப்படி வச்சுக்கலாமா? ஓகே. அடுத்து ஒத்துப்பாடுதல் அப்படின்னா என்னது? நான் இதுக்கு வந்து ஆமோதித்தல், அடுத்து வந்து ஏற்றுக்கொள்ளுதல், ரெண்டுமே பண்ணுறப்பா அப்படின்னு சொல்கிறது தான் ஒத்துப்பாடுதல்னா ஆமோதித்தல் ஏற்றுக்கொள்ளுதல் பார்த்தோம். அடுத்து ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு மொத்தம் உழைத்தல், இது போட்டுடலாம். ஓகே. அடுத்து வந்து என்னது? ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பார்த்தோமா, எனக்கு ஒரு ஃபங்க்ஷனில் எனக்கு ஒரு பொறுப்பு தராங்க. அப்போ ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல், கணக்கு வகை சொல்லுதல். அடுத்து ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா விடாப்பிடியாக நிற்கிறது. சரியா? ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயலுதல் அப்படி தானே, ஒரு கை பாத்திரம் அப்படின்னா என்னது? வெல்ல முயலுதல். அடுத்து ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாக ஒற்றுமையாக இருத்தல். நான் ஒரே கையாக இருப்பேன், எதிர்கட்சிக்கு பகைமையாக இருப்பேன். ஓகேவா? அடுத்து ஒரு சொல் வாசனை அப்படின்னா சொற்பிறல மாட்டேன். ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு. அடுத்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல. அப்போது இப்போ என்ன பார்த்துருக்கோம்? மரபுத்தொடர் அகர வரிசையில் 101லேருந்து 200 வரை ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இப்போதைக்கு ஒரு 300 3 வீடியோ உங்களுக்கு வந்துடும். 300 போட்ட பிறகு அதுலேருந்து ஒரு 50 கொஷின் மரபுத்தொடர் டெஸ்ட்டு வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு 50 மரபுத்தொடர் கொஷின் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு பிளானில் இருக்கும். ஓகேவா? மரபுத்தொடர் இப்படி போய்கிட்டே இருக்கும், அந்த பக்கம் கலைச்சொல் போய்கிட்டே இருக்கும். ஒரு செப்டம்பர் அந்த ஒரு 5க்குள்ளே உங்களுக்கு வந்து பழமொழி 400 400 முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு பிளானில் இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும். Okay, thank you friends.